Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் அது உங்களுக்கு வந்து சேருங்க. மலச்சிக்கலை தீர்க்கக்கூடிய முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து வரணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாங்க. அபான முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய நடு விரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணும். ஆள்காட்டு விரலும் சுண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. அபான முத்திரை. பிராண முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுண்டு விரலும் மோதிர விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. நடு விரலும் ஆள்காட்டி விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. ருத்ர முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. நடு விரலும் சுண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சுஜி முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுண்டு விரல் மோதிர விரலை நடு விரலை மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கணுங்க. கட்டை விரலை இதுக்கு மேலே வைக்கணும். ஆள்காட்டி விரலை நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. இப்படி வந்து சுஜி முத்திரை. சக்கரை முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுண்டு விரல மோதிர விரல நடு விரலை இப்படி கோத்துக்கணுங்க. இடது கையில் இருக்கக்கூடிய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சக்கரை மாதிரி வச்சுக்கணுங்க. இடது கையினுடைய கட்டை விரல ஆள்காட்டி விரலுக்கு உள்ளார வலது கையினுடைய கட்டை விரலை வச்சுட்டு இந்த ஆள்காட்டி விரலை தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. சக்கரை முத்திரை இப்படி வச்சுக்கிட்டு செய்யலாங்க. சம்பூட்டா முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய 4 விரலினுடைய நுனிகள் மட்டும் இப்படி தொட்டுக்கிட்டு இருக்கணும். இரண்டு கையினுடைய அடிபாகம் தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. கட்டை விரலும் ஒன்னோட ஒன்று தொட்டுக்கிட்டு இருக்கணுங்க. சம்பூட்டா முத்திரை. இந்த முத்திரைகளை 5 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செஞ்சுட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனைகள் தீருங்க. முத்திரைகளை போட்டுட்டு வரங்க. தேவையான முத்திரையை பார்த்து செஞ்சு பயனடையலாங்க. இந்த வீடியோவை பாருங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.